அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் புதிய காதல், புதிய வாய்ப்புகள், புதிய தொழில், புதிய முயற்சிகள் இதெல்லாம் எப்படி இருக்கும்? ஏன்னா குரு குருவுடைய பயிற்சிக்கு அப்புறம் அது மட்டும் இல்லாமல் இப்போ புதனும் ராகு சுக்கிரன்லாம் ஒன்றா கூடியிருக்காங்க. இப்போ கோச்சார ரீதியாக என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகுது, இதையெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக வந்து குரு வந்து ஆறாம் இடத்துக்கு வரும்போது பத்தாம் இடத்தை பார்த்துரும் அஞ்சாம் பார்வையில். அப்போ புதிய வேலை வாய்ப்புகளில் கை கொடுக்கும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இடமாற்றம் கண்டிப்பாக ஏற்படும் வேலை சார்ந்த விஷயங்களில். ஏன்னா அடுத்து வரக்கூடிய சூரியனோட வீட்டுக்கு அவர் சூரியனோட நட்சத்திரத்துக்கு தான் தொடர்ந்து கண்டினியூ வருவார். அந்த சூரியனோட நட்சத்திரத்துக்கு இன்னொரு சூரிய நட்சத்திரத்துக்கு அடுத்த சூரிய நட்சத்திரத்துக்கு, அதாவது ஒன்றாம் பாதத்துலேருந்து மூணு ரெண்டாம் பாதத்துக்கு நகரும் போது அந்த ஆஸ்பெக்ட்லேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு வேறு இடங்களில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும், புதிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆனால் ஒரு விஷயம் பண்ணிடக்கூடாது, கடன் மட்டும் வாங்கிடக்கூடாது. ஏன்னா ஆறாம் இடத்துல குரு வரும்போது கடனை நம்ம கொஞ்சம் ஏற்படுத்தி விட்டுரும். ஏன்னா கடன் வாங்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சிரமத்தை ஏற்படுத்தும். கடன் வாங்குற காசு யூஸ் ஆகாது. நீங்கள் ஏன்னா பாருங்களேன், ஏழாம் பார்வையில் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது என்ன ஆகும், பன்னெண்டுன்றது விரயம். காசு வந்து இப்போ ஒரு இருபது லட்ச ரூபா கடன் வாங்குறோம், இருபது லட்சம் வாங்கி அது இருபத்தோரு லட்சமாக கூட ஆக தேவையில்ல, அப்படியே இருபது லட்சமாக இருந்தால் கூட பரவாயில்ல. அது வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு, பத்து, எட்டு, அஞ்சு, அப்போ அதனுடைய அளவுக்கு குறையிறதுக்கு காரணம்னா தப்பான ஒரு முடிவு எடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வச்சு அதில் போய் லாக் பண்ண வைக்கும். ஸோ அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கூடிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். ஏன்னா முதல் விஷயம் ஆறில் இருக்கக்கூடாது, நேரடி ஏழாம் பார்வை பன்னெண்டாம் இடத்தை பார்க்குது. கடன் வாங்கினா விரயம், இது எழுதப்பட்ட ரூல். ஓகேங்களா? இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா தெரியல, இதுதான் ரூல், இது எழுதப்பட்ட ரூல். அதனால் கடன் வாங்காதீங்க. அவசரத்துக்கு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் பத்து வாங்குறீங்க, ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு ஒத்தாப்புல. ஆனால் ஒரு பத்து லட்சம் வாங்க போகிறேன், ஐம்பது லட்சம் வாங்க போகிறேன், ரெண்டு கோடி வாங்க போகிறேன், கடன் வாங்கி ஒரு புது தொழில் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னா இந்த டைம் கரெக்டாக இருக்காது. சுயஜாதகத்தில் ஒருவேளை தசாபுத்தி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா அப்படியே அவங்க பேலன்ஸ் பண்ணி கொண்டு போயிடும். ஓகேங்களா? அவங்க ஃபேமிலியோட ஹாரோஸ்கோப் எல்லாமே. ஆனால் வந்து இது பொது பலனாக இருந்தாலும் இது நிறைய விஷயங்களுக்கு பொருந்தும். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் இடம் அப்படின்றது காதலை குறிக்கக்கூடிய ஸ்தானம். பார்த்திங்கன்னா செவ்வாயோடைய ஆதிக்கமாக வருது. அது மேஷமனை. மேஷமனையை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வந்து என்னென்னா ஏக்கத்தை அதிகமாக ஏற்படுத்தும், கோபத்தை அதிகமாக உண்டு பண்ணும். ஏதாவது துரோகங்கள் ஏற்பட்டுட்டாலோ, வலிகள் ஏற்பட்டுட்டாலோ, காதல் தோல்வி அடைஞ்சிட்டாலோ, நல்ல நண்பர்கள் வந்து மனதளவில் வலியை கொடுத்துட்டாலோ தாங்க மாட்டாங்க. ஏன்னா அது செவ்வாயோட வீடு. செவ்வாயோட வீடு எப்படி இருக்குன்னா அப்படி பற்றிக்கிட்டு எரியும். இப்போ கோச்சாரத்துலேயும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் மூணில் இருக்கார் ராசிக்கு. அதுக்கடுத்து நாலில் வருவார், அங்கே ராகுவோட கூடியிருப்பார். ராகுவோட கூடும்போதுன்னா அவங்க கேட்டிங்கன்னா ட்ரேடிங் ஷேர் மார்க்கெட் சம்மந்தமான விஷயங்களில் ரிஸ்க்கான வேலைகளை ஈடுபட வைக்கும். முடிஞ்ச வரைக்கும் அந்த ரிஸ்க்கான வேலைகளை ஈடுபடுவதை தவிர்த்துக்கிட்ட தவிர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் பார்வையில் ரெண்டாம் இடத்தை பார்த்துரும். இது ஒன்பதாம் இடத்துல ரெண்டாம் இடம் பார்க்கும்போது நல்ல விஷயமா இருந்தாலும் பணத்தை ஃபுல்லாக வட்டி கட்ட வச்சுனே இருக்கும், வட்டி கட்ட வச்சுனே இருக்கும். ஆனால் வட்டிக்கு வாங்குறது ஒரு கடன் வாங்குறது ஒரு விதத்தில் நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஆனால் அந்த கடன் வந்து சும்மா ஒரு பணம் கையில் பத்து லட்ச ரூபா இருக்குது, இருந்தாலும் சும்மா ஒரு ஒரு லட்சம் வாங்கி அதுக்கு மாதம் மாதம் ரெண்டாயிரம் இன்ட்ரெஸ்ட் கட்டுறேன், ஐயாயிரம் இன்ட்ரெஸ்ட் கட்டுறேன், பேங்க் லோன் வாங்குறேன், இஎம்ஐயாக ஒரு ஆறாயிரம் கட்டுறேன், ஐயாயிரம் கட்டுறேன், தப்பே கிடையாது, கட்டுங்க. அதாவது எக்ஸ்ட்ரா ஒரு இருபது முப்பதாயிரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது, ஆனால் தப்பு கிடையாது. ஏதோ ஒரு கடன்ற பேராவது இருக்கிறது நல்லது தான் ஒரு பக்கம். நீங்கள் இந்த ஆஸ்பெக்டில் பார்க்கும்போது ஏன்னு கேட்டிங்கன்னா கடன்லாம் எதுவும் இல்லாமல் இருக்கும்போது உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கும். அப்போ இந்த மாதிரி வாங்கலாம். அதுக்காக ரொம்ப பெருசாக வாங்கிட்டு ரொம்ப ஓவர் ரிஸ்க்லாம் எடுக்கக்கூடாது. நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும், அது ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்களில் பூனை நாய்க்கு பிஸ்கெட்டு, அப்போ தான் நிம்மதியான தூக்கமும் மனசும் சாந்தமாக இருக்கும். ஏன்னா காதல் சார்ந்த விஷயங்களில் மாட்டிக்கும் போது நைட்டு ஃபுல்லாக தூக்கம் வராது, பயம் பதற்றத்தை அதிகமாக கொடுக்கும், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அதிகமாக ஏற்படுத்தும், தேவையில்லாத ஒரு சிந்தனையை அதிகம் ஏற்படுத்திகிட்டே இருக்கும். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படின்ற ஒரு பதற்றம். அப்போ இந்த நாலு கால் விலங்குக்கு உணவு வைக்க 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 அந்த செவ்வாயுடைய தாக்கங்கள் குறையும், நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் சாப்பிட்றது நல்லது, அதுக்கு அடுத்தது மாதுளம் சாப்பிட்றது நல்லது. ஏன்னா இன்றைக்கி வந்து மனிதர்களுக்குள்ள சந்தேகங்கள், பயம் அப்படின்றது அதிகமாக வருது. அது கூட தவறு கிடையாது. ஏன்னா ஏற்கனவே நடந்த விஷயங்கள் வலிகளை கொடுக்கும்போது அடுத்ததும் ஒரு விஷயம் ஏற்பட்டுருமோன்ற பயம் இருக்கும் எல்லாருக்குமே. அந்த பயம் வந்து இயல்பு தான். ஆனால் அந்த பயத்தை போக்குறதுக்கு தினசரி இரவு தூங்கும் போகிறதுக்கு முன்னாடி உங்கள் மனை உங்கள் காதலி பேரோ உங்கள் காதலன் பேரோ எழுதி, அவர் தான் என் கணவர், அவர் தான் என் மனைவி, இவங்க தான் எல்லாமே, இவங்க தான் எல்லாமே, இவங்களை நான் முழுமையாக நம்புகிறேன், இவங்களால எனக்கு நல்லதாக நடக்குது, நல்லது மட்டுமே ஏற்படுகிறது, நான் மகிழ்ச்சியாக இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கேன், நான் ஆரோக்கியமாக இருக்கேன், நான் நிம்மதியாக இருக்கேன், இப்படி நிறைய பாசிட்டிவான வார்த்தைகளை எழுத எழுத உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். எத்தனை டைம் எழுதலாம் கேட்டிங்கன்னா ஒம்பது டைம் எழுதலாம். ஏன் ஒம்பது டைம் எழுதலாம் கேட்டிங்கன்னா செவ்வாயுடைய நம்பர், செவ்வாயுடைய நம்பரை நீங்கள் எழுதும்போது அந்த அஞ்சாம் இடம் மனசு ஸ்தானம் பலமாகவும் பன்னெண்டாம் இடம் விரயங்களை எதுவும் ஏற்படுத்தாமல் நிம்மதியான தூக்கத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும், நிம்மதியான தூக்கத்தோடு இருக்க முடியும். அதுக்கு அடுத்தது இப்போ சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா நாலில் தான் இருக்கிறார், பதினொன்றுக்குரியவர் நாலில் இருக்கிறார், ஆறுக்குரியவரும் நாலில் இருக்கிறார். இந்த டைமில் வந்து வீடு வாகனம் சொத்து சம்மந்தமான விஷயங்களில் கடனை வாங்க வைக்கும். முடிஞ்ச வரைக்கும் வீடு வாகனம் சொத்துக்கள் வாங்கும்போது ஓவர் கடனில் ஓவர் ரிஸ்கில் நீங்கள் வாங்குவதை தவிர்த்து கொள்ளுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்தது ரொம்ப முக்கியமாக கேது பத்தாம் இடத்துல இருக்கிறாரு, தொழிலுக்கு எடுத்துகிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு பதற்றம் இருக்குது. அதே சமயம் அந்த புதனும் வீடு கொடுத்தவரும் ஒரு நீசமாகறாரு, ராகுவோட கூடியிருக்காரு. இப்போ இந்த சமீப காலத்தில் ட்ரேடிங் சம்மந்தமான விஷயங்களில் பணம் விரயம், ஏமாற்றங்கள், வலிகள் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஆனால் முடிஞ்சு போன எந்த ஒரு விஷயத்தையும் திரும்ப திரும்ப நினைக்காதீங்க. ஏன்னா திரும்ப திரும்ப நினைக்கும் போது எதிர்மறை வலைக்குள்ளே உங்களை சிக்க வச்சிரும். எதிர்மறை வலைக்குள்ளே நீங்கள் போய் மாட்டிக்கிட்டீங்கன்னா திரும்ப மீண்டு வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி நான் விட்டேன் பத்து லட்சம் அப்படின்னு பார்த்து திருப்பி பத்து லட்சத்தை பிடிக்கணும் அப்படின்னு இன்னொரு பத்து லட்சம் விடுவாங்க. ஏன்னா இந்த மாதிரி லாஸ் பண்ணவங்க ரெண்டு கோடி லாஸ் பண்ணிட்டேன், மூணு கோடி லாஸ் பண்ணிட்டேன், இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த ட்ரேடிங் சம்மந்தமான விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். ஏன்னா இதெல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் வலியை அதிகமாக ஏற்படுத்தும். ஃபஸ்ட்டு இதுலேயே ஸ்டார்டிங்லேயே பின் வாங்கிறது நல்லது. உடனே ஸ்டாப் பண்ணி எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருங்க, தப்பே கிடையாது. சம்டைம்ஸ் வந்து நமக்கு வந்து ஏதாவது பண்ண பண்ணணுன்றதை ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒரு ஊர் ஒரு பத்து நாள் டூர் அடிச்சிங்கன்னு வச்சுக்கலாம், மைண்ட் ரிலாக்ஸ் ஆகிடும், இதோட தாக்கம் எல்லாமே குறைஞ்சிடும். அந்தமாதிரி கூட நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்காக புது புது வழிகள், புது புது வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகள் அனைத்தையும் நீங்கள் சேகரித்து வைத்துக் கொள்ளுங்கள், எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் எடுத்தோம் கவுத்தோம் என்று உடனடியாக கஷ்டம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாக் இதுலேயும் ஆகிடாதீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தபடியாக ரொம்ப முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா, சூரியன் அஞ்சாம் இடத்துல இருக்கிறார், அடுத்தது ஆறாம் இடத்துக்கு வருவார். ஆறாம் இடத்துல இருந்து அதுக்கப்புறம் ஏழாம் இடத்துக்கு வருவார். இந்த இடங்களை பார்த்தீங்கன்னா அடுத்த மூணு மாதங்களில் உங்களுக்கு அரசு சம்மந்தமான வேலைகள், அரசு சார்ந்த விஷயங்கள், ப்ரொமோஷன் எல்லாத்துலேயும் பாசிட்டிவாக ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை உங்களுக்கு இந்த டைமில் வந்து இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா புதிய உறவுகள், புதிய உறவுகள், புதிய தொழில் தொடங்கக்கூடிய நிலை இதெல்லாம் ஏற்படும் போது நீங்கள் ஒர்க்கிங் பார்ட்னராக வந்து செயல்படும் போது கூட சிறப்பாக இருக்கும். நீங்கள் பணம் போட்டு ஒரு விஷயத்தை செய்கிறத விட பணம் இல்லாமல் ஒர்க்கிங் பார்ட்னர் செய்யும்போது அது மூலயமா பல மடங்கு லாபங்கள், பல வழிகள் வருமானங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு வீடு, வாகனம், சொத்துக்கள் இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நிறைய வாங்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அதெல்லாமே ஓவர் கடனில் மட்டும் வாங்கிடாதீங்க. ஏன்னா ஆறில் குரு இருக்கிறாருன்ற ஒரு விஷயம். அடுத்தது செவ்வாயும் நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு காதலில் வெற்றி அடைய வைக்கும். புது புது விஷயங்கள் வரும். உங்கள் வாழ்க்கையில் எது உங்களை விட்டு சென்றாலும் அதை விட மிக சிறந்த ஒரு விஷயம் உங்களை நோக்கி வரப்போகிறது என்ற அர்த்தம். அந்த அதை விட மிக சிறந்த விஷயம் என்று பார்க்கும்போது அது வெறும் ஒரு சாதாரண ஒரு விஷயமா நீங்கள் எடுத்துக்க வேணாம். ஒரு என்னால் பழைய விஷயத்தை மறக்க முடியல, இது காதலாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், ரெண்டாவது திருமணமாக இருக்கலாம், இப்படி எந்த விஷயமானா இருக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல வந்து அடுத்த விஷயம், அடுத்த ஒரு மாற்றம் அப்படின்றது கண்டிப்பாக ஏற்படணும். அடுத்த ஒரு நிலைக்கு செல்ல வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் வந்து ரொம்ப யோசனை பண்ணிக்கிட்டு எல்லாரும் இந்த உலகத்தில் வந்து ஆனஸ்ட்டாக இருப்பாங்க அப்படின்னு என்றைக்குமே நம்ம வந்து ரொம்ப உறுதியாக நம்பலாம், தப்பு கிடையாது. ஆனால் அதை மட்டுமே நம்பிக்கிட்டு இருக்கும்போது நமக்கு தெரியும், நிறைய சிம்டம்ஸ் தெரியும். அப்போ ஆனால் நம்ம உரிமையாக இருக்கும்போது நமக்கு நல்லதாக நடக்கும். என்றைக்குமே யார் உண்மையாக இருக்காங்களோ அவங்களுக்கு எந்த சூழ்நிலையும் வந்து வீழ்ச்சி ஏற்படாது, வலிகளை கொடுக்காது, நல்லது தான் நடக்கும். இறைவன் எப்படி இருந்தாலும் துணை நிற்பார், நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கு அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், எந்த சூழ்நிலையும் எந்த விஷயத்தையும் சொல்லி காட்டுறாதீங்க. அது யாரானா இருக்கலாம், நண்பர்கள், உறவுகள், கணவன் மனைவி, காதலன் காதலி, யாரானா இருக்கலாம். அவங்கள்ட்ட சொல்லி காமிச்சு அவங்கள கடுமையாக பேசிடாதீங்க, கோவப்பட்டுறாதீங்க, எதிர்மறை வார்த்தைகளை உபயோகப்படுத்திடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் மறப்போம் மன்னிப்போம் அப்படின்ற எண்ணத்தை விதைச்சு கொண்டே இருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தபடியாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, எழுதிட்டு உங்களுக்கு ஃபோனில் தெளிவாக சொல்கிறேன். இந்த நம்பருக்கு, மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் சைடில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணிட்டு கால் பண்ணுவேன். இந்த வீடியோ உபயோகமாக இருக்குன்னா உங்கள் நண்பர்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ ஏதோ பயனுள்ள வகையில் இருக்குன்னு நினச்சிங்கன்னா நன்கொடை ஏதாவது கொடுக்க விரும்பினால் கியூஆர் கோடுக்கு அனுப்பலாம். கட்டாயம் எதுவும் இல்லை, உபயோகமாக இருக்குது என்று நினைத்தால் மட்டும் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். இது புது சேனல், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.